வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம குடும்பத்துல வந்து ஒரு நபர் தான் வந்து சம்பாதிக்கிறாங்க. அவங்களுடைய அந்த ஒரு வருமானத்தை வச்சுட்டு நம்ம வந்து செலவுகள் போக எப்படியெல்லாம் பணம் சேமிக்கலாம் அப்படின்றது மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். மோஸ்டா வந்து பாத்தீங்கன்னாக்க நம்மள்ட நிறைய பேத்துக்கு வந்து ஒரு income தான் இருக்கும். அதாவது ஹஸ்பண்ட் வேலைக்கு போவாங்க, நிறைய பேர் வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபா இருப்போம். அந்த மாதிரி தான் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய அந்த ஒரு நபருடைய வருமானத்தை வச்சுட்டு நம்ம வந்து எல்லா செலவுகளும் மேனேஜ் பண்ணணும். அதோட வந்து பசங்க படிப்பு, அதுக்கடுத்து நம்ம ஃபியூச்சருக்காக ஏதோ கொஞ்சமாவது வந்து சேவ் பண்றது, கோல்டு சேவ் பண்றது, இது மாதிரி என்ன பண்றது அப்படின்றது மாதிரியான திங்கிங்லேயே இருப்போம். ஸோ அது மாதிரி நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கும் அப்படின்றத வந்து நம்புறேன். கண்டிப்பா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதோட வந்துட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Income is equal to lifestyle அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். இதுல வந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, நமக்கு வரக்கூடியது ஒரே ஒரு income தான். அதுல வந்து எனக்கு இப்ப இருக்க இந்த லைஃப் ஸ்டைலே வந்து எனக்கு போதும் அப்படின்றது மாதிரி நினைச்சோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாம இருக்கும். என்னுடைய லைஃப் ஸ்டைல் வந்து மாறணும், நான் வந்து இன்னும் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்றது மாதிரி நினைச்சோம் அப்படின்றப்போ தான் நமக்கு வந்து அந்த savings அப்படின்ற ஒரு திங்கிங்கே வர ஆரம்பிக்கும். சரி, ஓகே, ஒரு நபருடைய வருமானம் அதுல வந்து இப்ப இருக்கக்கூடிய விலைவாசியில இந்த அளவுக்கு வந்து செலவுகள் மேனேஜ் பண்ணிட்டு ப்ளஸ் பசங்களுடைய படிப்பு போக ஏதோ கொஞ்சமாவது சேமிக்கணும் அப்படின்றது மாதிரி தான் ஓரளவுக்கு எடுத்து வைப்போம். அதுவுமே என்ன ஆகும், அடுத்தடுத்த மாசங்கள்ல வந்து ஏதாவது ஒரு செலவுகள் வந்து அதையுமே எடுத்து செலவு பண்றது மாதிரி ஆயிடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்மள நிறைய பேர் வந்து லைஃப்பை வந்து அந்த ஒரு சம்பளம் அப்படின்றத வச்சுட்டு ஓட்ட ஆரம்பிப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ஓரளவுக்கு வந்து பட்ஜெட் போட்டு நம்மளுடைய செலவுகள் வந்து அந்த ஒரு வருமானமா இருந்தாலுமே அதுக்குள்ள வந்து எப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு வர்றோம் அப்படின்றத பொறுத்து உண்மையாவே நல்ல அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும், ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலுக்குமே வர முடியும். இப்போ பட்ஜெட் ரூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, பொதுவாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து 50% வந்து நம்மளுடைய தேவை, அவசியமான தேவைகளுக்கு வந்து பயன்படுத்துகிறோம். மிச்சம் 30% அப்படின்றது வந்து நம்மளுடைய ஆசை, நமக்கு ஏதாவது ஆசை இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை வாங்குறதுக்கு வந்து பயன்படுத்துறோம். 20% அப்படின்றது தான் வந்து semippu அப்படின்றதுக்கு வந்து பண்றோம். இதுல வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து நான் சொல்றேன் எப்படி வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்கு. இப்ப இந்த 50%, 30, 20 இப்படி எல்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா, இது வந்து ஒரு சிலருக்கு புரியாம இருக்கும். நான் சம்பளத்தை வச்சு எப்படி அப்படின்றத வந்து சொல்றேன். இப்ப 10,000 ரூபாய் நமக்கு வந்து மாத வருமானம் இருக்கு அப்படின்றப்போ நம்மளுடைய தேவை, அதாவது அவசியமான செலவுகள் அப்படின்றத வந்து இந்த 5,000க்குள்ள நம்ம கொண்டு வந்துடணும். உண்மையாவே இது வந்து 5,000க்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றது வந்து ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த விலைவாசி அப்படின்றதுல வந்து நம்ம உண்மையாவே இந்த ஒரு 5,000க்குள்ள நம்மளுடைய செலவுகளுக்கு மேனேஜ் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்கானதும் கூட.
நம்மளுடைய வீட்டு வாடகையாக இருக்கட்டும், அதுக்கடுத்து கரண்ட் பில், தண்ணி சம்மந்தப்பட்ட அந்த பணம் கொடுக்கறது, அதுக்கடுத்து வந்து மளிகை சாமான் வாங்குறது, இந்த மாதிரி நம்மளுடைய அனைத்து அந்த தேவை அப்படின்றது எல்லாமே வந்து இந்த அமௌண்ட்டுக்குள்ளே வந்துடும். அதுக்கடுத்து ஆசை அப்படின்றது வந்து 3000 ரூபாய் வந்து எழுதியிருக்கேன். நமக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கணுன்ற ஆசை, இல்லை வெளியில எங்கேயாவது டிராவல் போகணும், ஒரு சினிமாவுக்கு போகணும் அப்படின்றது மாதிரியான ஆசை, இல்லை வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்றது மாதிரியான ஆசை, இந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இந்த 3000 ரூபாய் அப்படின்றது எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து semippu 2000 ரூபாய். நான் சொல்றது இந்த 10,000 ரூபாய் வருமானத்துல இது வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தோம்னா 15,000க்கு வந்து 7,500 ரூபாய் தேவைக்கும், ஆசை அப்படின்றதுக்கு வந்து 4,500 ரூபாய்க்கும், அதுக்கடுத்து அது semippu அப்படின்றது வந்து 3000 ரூபாய்க்கும் நம்ம வந்து பண்ணணும். ஸோ இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, இந்த தேவை அப்படின்றது வந்து மஸ்டா எல்லாருமே பண்ணுவோம். ஆனா இந்த ஆசை அப்படின்றது வந்து நம்ம வந்து கண்டிப்பா பண்ணணுமா அப்படின்றது மாதிரி நம்மளுடைய அந்த எண்ணத்துலதான் இருக்கு. இப்போ வந்துட்டு ஒரு சினிமாவுக்கு போகணும், மாசம் மாசம் ஒரு 2 படமாவது போகணும், வெளியில போய் சாப்பிடணும், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுவே வந்துட்டு ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்னாக்க அதையுமே வந்து நம்ம இப்ப இது தேவையா கொஞ்சம் தள்ளி போட்டு பார்க்கணும். இப்போ என்னையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நான் ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்றது மாதிரி நினைச்சேன்னா அந்த ஒரு பொருளை வந்து ஒரு 10-15 நாளைக்கு வந்து தள்ளி வச்சுடுவேன். அதாவது யோசிக்க ஆரம்பிப்பேன், இந்த 10-15 நாள் வந்து அதை மேனேஜ் பண்ண முடியுமா, இது கண்டிப்பா நமக்கு தேவையா அப்படின்றது மாதிரி யோசிப்பேன். யோசிச்சுட்டு கண்டிப்பா அது வந்து இல்லாம இருக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அது தேவை அப்படின்ற பட்சத்துல வாங்குவேன். இல்லை அப்படின்னாக்கா அதை வந்து அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுவேன். ஸோ அது மாதிரி வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம யோசிக்கணும். ஒரு சில திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போதைக்கு நம்மளுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும், சரி வாங்கணும் வாங்கணும், ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கியிருக்காங்க அப்படின்றது மாதிரி. ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த ஒரு பீரியட் கணக்குல நம்ம வந்து வெயிட் பண்ணி ஒரு 3 நாள் 5 நாள் 10 நாள் அப்படி சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த ஒரு 10 நாள் கழிச்சு ச்சே இதையா போய் வாங்க நினைச்சோம் அப்படின்றது மாதிரி நம்மளே யோசிப்போம். ஸோ அது மாதிரி வந்து ஒரு டைமுக்கு வந்து அதை ஒதுக்கி வச்சிருங்க. ஒரு பீரியடுக்கு வந்து தள்ளி வச்சுட்டு யோசிப்போம் அப்படின்றது மாதிரி வச்சிருங்க. இந்த கால அளவுலயே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அது தேவையா தேவையில்லையான்றது நம்மளே வந்து டிசைட் பண்ணிடுவோம். ஸோ அதை அந்த கால அளவையும் மீறி நமக்கு அது தேவை அப்படின்றது மாதிரி தோணுச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறது மூலமா இந்த ஒரு அமௌண்ட்டை வந்து நம்மளால வீண் செலவுல இருந்து காப்பாற்ற முடியும். ஸோ அதுக்காக தான் இது வந்து சொல்றேன். இந்த மாதிரி யோசிக்கிறது மூலமா நம்மளால சப்போஸ் இந்த அமௌண்ட் வந்து செலவாகாம இருந்தது அப்படின்ற பட்சத்துல நம்மளுடைய அந்த தேவை அப்படின்றதுமே வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா பண்ணிக்க முடியும். அதே மாதிரி semippu அப்படின்றதுமே இன்னும் கொஞ்சம் அதிகமா பண்ண முடியும். ஸோ இது வந்து நம்ம கையில தான் இருக்கு. அதுக்கடுத்து வந்து familybudget. familybudget அப்படின்றது வந்து நம்மளுக்கு என்ன income வருதோ அதுல வந்து என்ன செலவுகள் பண்ணணும் அப்படின்றத வந்து பிளான் பண்ணுங்க. இப்போ ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த வீட்டு வாடகை, அதுக்கடுத்து வந்து கரண்ட் பில்லு, சிலிண்டர் வாங்குறது, அதுக்கடுத்து தண்ணி செலவு, ஃபோன் ரீசார்ஜ், அது மாதிரிலாம் நமக்கு வந்து தேவையா அவசியமாக நம்ம பண்ண வேண்டிய செலவுகள், மளிகை சாமான் வாங்குறது, இது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து அட்டவணை பண்ணி எழுதுங்க. நான் வந்து இது எப்படி familybudget எழுதுறது, எப்படி வந்து நம்மளுடைய அந்த வரவு செலவு கணக்கை வந்து மேனேஜ் பண்றதுன்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி வந்து எனக்கு எழுதவே தெரியாது அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஒரு 2-3 மாசத்துக்காவது ட்ரை பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களாலையுமே வந்து உங்களுக்கான familybudget வந்து ஈஸியாக போட முடியும். அதுக்கடுத்து வந்து நோ இஎம்ஐ அப்படின்றத வந்து கண்டிப்பாக மைண்டில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா இப்போ எல்லாம் வந்துட்டு வெயிட் பண்ணவே தேவையில்லை. நம்மளுடைய அந்த ப்ரூஃப் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த ஜெராக்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டு நம்ம வந்து ஈஸியாக டிவியோ ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷின் இந்த மாதிரி செல்ஃபோன் முதற்கொண்டு நமக்கு என்ன தேவையோ அதை அப்படியே வாங்கிட்டு வந்துட முடியும். மாதம் மாதம் நம்ம வந்து இஎம்ஐயாக கட்டிக்கலாம். ஆனால் அதுக்கான அந்த வட்டி விகிதம் அது இதுன்னு பார்த்தோம் அப்படின்றப்போ உண்மையாகவே அது வந்து நம்ம இப்படி வாங்கணுமா அப்படின்றத வந்து யோசிங்க. இப்போ ஒரு 10 மாதம் நீங்கள் போயிட்டு இஎம்ஐல ஏதோ ஒரு திங்ஸ் வாங்குறீங்கன்னா அந்த டேட் வந்துருச்சுன்னா நம்ம சாப்பாட்டுக்கு இருக்கோ இல்லையோ அதை கண்டிப்பாக கட்டி ஆகணும். ரெண்டாவது அதுக்கான வட்டி, அதுக்கான அந்த டென்ஷன், நமக்கு வந்து ஐயோ டேட் வந்துருச்சு கண்டிப்பாக சீக்கிரம் கட்டணுமே அப்படின்றது மாதிரியான அந்த ஒரு பரபரப்பு, இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் மாதம் மாதம் இஎம்ஐயாக கட்டுற அமௌண்ட்டை எடுத்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு வச்சுட்டே வரலாம். நீங்கள் வந்து 10 மாதம் அந்த ஒரு இஎம்ஐன்னு எடுத்து நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட்டை ஒரு 7 மாதம் 8 மாதம் எடுத்து வச்சாவே நம்ம ரெடி கேஷாக கொடுத்து அந்த திங்ஸை வாங்கிட்டு வந்துட முடியும். ஸோ நமக்கான அந்த டென்ஷன் ஃப்ரீயாகவும் இருக்கலாம். சீக்கிரம் கட்டணுமே அப்படின்றது மாதிரிலாம் டென்ஷன் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம கையில் இருக்கிறப்போ எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிக்க முடியும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குறோம், அவ்வளோதான். அந்த வெயிட் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாம். அதுக்கடுத்து வந்துட்டு அந்த வட்டி விகிதம் அது இதுன்ட்டு இல்லாமல் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து திங்க் பண்ணி செயல்படணும். நமக்கு வந்து இஎம்ஐ கண்டிப்பாக வேணுமா அப்படின்றது மாதிரி திங்க் பண்ணி செயல்படணும். இது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான் இது. அதுக்கடுத்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வருமானத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்கணும். இப்போ ஒரு 10,000 ரூபாய் சேலரி அப்படின்னா நம்ம அதுக்குள்ளேயே வந்து உழண்டுட்டு இருக்கணுமா அப்படின்றத வந்து நம்ம தான் தீர்மானம் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் அதிக அளவுல சேலரி வர்றதுக்கு என்ன பண்றது, இன்னும் பெட்டரான ஒரு ஜாப் வந்து எப்படி சூஸ் பண்றது, அது மாதிரி வந்து நம்ம தேடிட்டே இருக்கணும். நம்மளுடைய தேடல்ல தான் நல்ல ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கான அந்த ஒரு வழிமுறை வந்து என்ன அப்படின்றத வந்து பார்க்கணும். நம்மளுடைய வருமானத்தை வந்து இதுவே எனக்கு போதும் அப்படின்றது மாதிரி இல்லாம இன்னும் கொஞ்சம் நல்ல வழியில எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றது மாதிரி யோசிச்சு செயல்படுறப்ப கண்டிப்பாகவே வந்து நம்ம வாழ்க்கை தரம் அப்படின்றது வந்து ரொம்ப நல்ல நிலைமைக்கு போகும். முக்கியமாக நம்ம பசங்களுடைய ஃப்யூச்சர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல கல்வி கொடுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஃப்யூச்சருக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நம்ம பண்ணுறதுக்கு பணம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வருமானத்தை வந்து எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்றதுக்கான வழிகளை வந்து நம்ம ஏற்படுத்திக்கணும். அதுக்கடுத்து வந்து 2 பேர் சேர்ந்து சம்பாதிச்சாதான் இன்னைய காலகட்டத்தில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றது அப்படின்றது. அதாவது எனக்கு இந்த வாழ்க்கையே போதும், அன்றாடம் என்னுடைய செலவுகள் பார்த்துட்டு அப்படியே லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஓரளவுக்கு பசங்களை படிக்க வச்சேன்னா அவங்க ஃப்யூச்சரை அவங்க பார்த்துக்கட்டும் அப்படின்றது மாதிரி நினைக்கிறவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு சேலரி வந்தால் போதும் அப்படின்றது மாதிரி இருந்துக்கலாம். பட் நம்ம வந்து ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நம்ம பசங்க வந்து கஷ்டப்படாமல் இருக்கணும், அந்த மாதிரிலாம் நினைக்கிறோம். ஒரு 4-5 நகை நட்டு எடுத்து வைக்கணும், இந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து 2 பேரும் வேலை செஞ்சாதான் இன்னைய காலகட்டத்தில் வந்து நல்லா இருக்க முடியும். ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கூட வீட்டில் இருந்த மாதிரியே வந்து வேலை பார்க்குறது அப்படின்றது வந்து நிறைய வழிகள் இருக்குது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உட்காந்த இடத்துல இருந்தே நம்ம வந்து வெளியிலலாம் அலைஞ்சு திரிஞ்சு அது மாதிரிலாம் பண்ண வேணாம். வீட்டில் இருந்தபடியே நம்மளால வேலை பார்க்கறதுக்கு அப்படின்றதுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. ஸோ நம்ம தான் அது வந்து என்ன ஏது அப்படின்றத தேடி ஒரு நல்ல வழியில நம்ம வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். இந்த இடத்துல வந்து நான் ஒரு முக்கியமான விஷயமும் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு வந்து நிறைய பேர் வந்து மெயில் அனுப்புகிறாங்க. அதாவது வீட்டில் இருந்த மாதிரியே சம்பாதிக்கலாம், உங்களுடைய சேனல்ல உள்ள சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து சொல்லுங்க அப்படின்றது மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே, என்ன ஜாப் அப்படின்னு கேட்டாக்கா டைப்பிங் ஜாப் அப்படின்றாங்க. சரி என்ன அதில் டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னாக்கா அத்தோட அவங்க வந்து காணப்படுறாங்க. இது வந்து எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நம்ம வந்து கொஞ்சம் கூட கஷ்டப்படாம உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு அமௌண்ட் கட்டிட்டு அதுக்கடுத்து ஏமாந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நமக்கு அந்த விழிப்புணர்வே வருது, ஓ இந்த மாதிரியா அப்படின்றது மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு வழியை வந்து தயவு செஞ்சு சூஸ் பண்ணாதீங்க. நம்ம வந்து உடல் உழைப்பு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கணும். சும்மா ஒரு ஃபோனை வச்சுட்டு அதில் வந்து வேலை பார்த்துடலாம் அப்படின்னு டைப் பண்ணி கொடுத்தா அமௌண்ட் வரும், நீங்கள் பர்டிகுலர் அமௌண்ட் ஃபர்ஸ்ட் போடணும், அந்த மாதிரிலாம் வந்து நிறைய சொல்கிறாங்க. ஸோ அந்த நம்பகத்தன்மை அப்படின்றத வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணும். நம்மளுடைய அந்த உடல் உழைப்பு அப்படின்றது இருந்தால் மட்டும்தான் நம்மளால வந்துட்டு பணம் அப்படின்றது வந்து நல்ல விதமாக நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பணத்தை கட்டிடணும், அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரும் அப்படின்றது மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த விதமான அந்த மாதிரியான எந்த ஒரு வெப்சைட்டையும் நம்பாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்கேற்றது மாதிரி நம்ம வந்து கவனமாக இருக்கணும். வீட்டில் இருந்தபடியே, அதாவது ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் வந்து வீட்டில் இருந்தபடியே எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்கான வழிமுறைகள் வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சவங்க பண்ணுற வேலை அந்த மாதிரி வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதோட இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். நம்ம சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸில் வந்து நிறைய ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே பார்க்குறீங்க. இருந்தாலுமே வந்துட்டு லேடிஸ் வந்து ஏதாவது வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து உங்களுடைய அந்த உழைப்பு அப்படின்றதுல வந்து ஏதாவது ப்ராடக்ட்லாம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சேனலில் வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நான் ஃப்ரீயாகவே வந்து அது பண்ணி கொடுக்குறேன், ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரீயாகவே. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து என்னுடைய மெயில் ஐடிக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு நான் வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து சேமிச்சிட்டேன். என்னால் வந்து மாதம் ஒரு 2000மோ 3000மோ சேமிக்க முடியும் அப்படின்றது மாதிரி ஒரு ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் வந்து சேமிக்கிறதுக்கு வந்து பாருங்க. நம்ம வந்து அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, என்னால் இவ்வளோதான் சேமிக்க முடியும் அப்படின்றத வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா கண்டிப்பாக familybudget அப்படின்றது எழுத ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் எழுதுறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு தெரியும். எல்லாம் டோட்டல் பண்ணி பார்த்துட்டு சரி ஓகே இவ்வளோதான் நமக்கு வந்து செலவுகள் வருது, அதிகபட்சம் இவ்வளோலேருந்து இவ்வளோக்குள்ளே வரும், மிச்சம் அமௌண்ட்டை வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்றது மாதிரி பாருங்க. நம்ம எழுதுறது மூலமா இன்னொரு விஷயமே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். நம்ம தேவையில்லாத செலவுகள் என்ன பண்றோம் அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ தேவையில்லாத செலவுகள் என்னென்ன பண்றோம் அப்படின்றத பார்த்துட்டு அதை வந்து எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்றத வந்து பிளான் பண்ணணும். இப்போ நம்ம எழுதி வச்சிருக்கோம் அப்படின்றப்போ அதெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணி பார்க்கறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். சரி இதெல்லாம் வந்து நம்ம தேவையில்லாம பண்றோம், இதை வந்து எப்படி குறைச்சிக்கலாம், இதை வந்து எப்படி சேவிங்ஸா மாத்தலாம் அப்படின்றது மாதிரி யோசிக்கலாம். அதை மாதிரி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் சேமிக்க முடியும் அப்படின்றது மாதிரி நம்ம ஒரு கால்குலேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து பிரிச்சு சேமிக்கணும். ஒரே semippu பண்ணாம ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து ஒரு அக்கௌண்ட்ல போட்டு வைக்கிறது, அதுக்கடுத்து வந்து நகைச்சீட்டு போடுறது, அதுக்கடுத்து பசங்களுக்கான அந்த எஜுகேஷனுக்கான செலவுகள் பார்க்கணும் அப்படின்றப்போ அதுக்கான ஆர்டி போடுறது, இந்த மாதிரி வந்து பிரித்து சேமிக்கணும். ஒரே இதில் வந்து நம்ம போட்டு வைக்கிறோம் அப்படின்றப்போ ஏதாவது ஒரு அவசரத்துக்கு வந்து டக்குன்னு எடுத்து செலவு பண்ணிட்டோம்னாக்கா எல்லாமே டோட்டலாக வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி பிரித்து சேவ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நம்ம ஒரு நபருடைய வருமானம் அப்படின்றத வந்து கவலைப்படாமல் ஒரு savings அப்படின்றத வந்து பண்ண முடியும். இதில் சொல்லியிருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுக்கு ஒரு வருமானம் தானே வருது அப்படின்றது மாதிரி இல்லாமல் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்றப்போ கட்டாயம் இதுலையுமே வந்து ஒரு நல்ல அமௌண்ட்டு சேமிக்க முடியும். அதோட ஒரு நபர் வருமானம் போதும் அப்படின்றது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை வந்து அடுத்தடுத்த உயரத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்றப்போ இந்த காலத்துல 2 பேருமே சேர்ந்து ஏர்ன் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ அதுக்கேற்ற அந்த என்ன வழிகள் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணி நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்றப்போ நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் வந்து மற்றவங்கள மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம trichy thamizhachi YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.